வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு mithunam rasi நண்பர்களுக்கான 2024 ஆடி மாத பலனை இந்த பதிவில் மிக முக்கியமான பதிவாக பார்க்கலாங்க. இந்த பதிவு ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு பாக்கிய சனி திசை நடக்கக்கூடிய இந்த காலத்தில் தர்ம சனியினுடைய பார்வை இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்கு இருக்க போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ஆடி மாதத்திற்கான பொது பலன், கிரகநிலை, குடும்பம், நிதிநிலை, மாணவர்கள், பெண்கள், வேலை, வியாபாரம் இதெல்லாம் எப்படி இருக்குது, இந்த ஆடி மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, அதோட பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்கான கிரகநிலை என்னென்னு பார்த்தா, புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது, சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இருக்குது. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து பலன்களை வந்து மிதுன ராசிக்கு வாரி வழங்க போகிறாங்கன்னு சொல்லலாம். நாலாம் அதிபதியுடன் ரெண்டில் அமர்வது அப்படிங்கிறது இந்த இடம் வந்து வருமான ஸ்தானம்னு சொல்லலாம். ஸோ லக்னாதிபதி ரெண்டில் இருக்கிறதுங்கிறது மிகுந்த நன்மை. 10இல் ராகு பகவான், குரு பகவான் வந்து 12இல் இருக்கிறாரு. இந்த 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் குரு மங்கள யோகத்தை கொடுக்குன்னு சொல்லலாம். ஸோ மிதுனத்துக்கு இந்த குரு மங்கள யோகம் இந்த ஆடி மாதத்தில் ஆக்டிவ் ஆகுதுங்க. இந்த கிரகநிலை தொழில் வருமானம், புது தொழில் செய்கிறது, செய்கிற தொழிலில் மேன்மை உண்டாகிறது, குடும்பத்தில் சுமூகமான உறவு மேம்படுறது, மன அழுத்தம் குறையிறது, இது எல்லாமே பார்க்க முடியும். பணம் எப்போதும் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் கைகள் வந்து பணம் இருக்கிறத இந்த மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஆடி மாதம்னாவே முழுக்க முழுக்க இறைவனுக்கான மாதம்னு சொல்லலாம். விவசாயிகளுக்கான ஒரு தொடக்கமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு அற்புதமான மாதமாக பார்க்கப்படுது. காரணம், கோயில் விழாக்கள் நடக்கும், குலதெய்வ கோயிலில் வந்து வழிபாடு, நேர்த்திக்கடன் செய்கிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போய் குடும்பத்தோட பொங்கல் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரதெல்லாம் இந்த மாதத்தில் வரும். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை இருக்கிற அத்தனை அமாவாசைகளிலும் வந்து ஒரு சிறப்பான அமாவாசைகளில் இதுவும் ஒரு சிறப்புனே சொல்லாங்க. இவ்வளவு அற்புதம் நிறைந்த இந்த ஆடி மாதத்தில் மிதுன ராசிக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து சந்திர பகவானுடைய வீடான கடகராசியில் நுழையிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு மரியாதை, செல்வம், வெற்றி கிடைக்க போகுது. வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அருமையாக மாதமாக இருக்கும். மிதுனத்தில் ரெண்டாம் இடத்தில் வலுப்பெற்று வருமானத்தை குரு பகவான் வந்து ஸ்ட்ராங்காக பார்க்க போகிறாரு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லலாம். இந்த மாதம் குரு மங்களம் யோகம் உங்களுக்கு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் மிக உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதம் செய்கிற தொழிலில், வேலை வியாபாரத்தில் பல சாதனைகளை வந்து படைக்கலானே கண்டிப்பாக சொல்லாங்க. எவ்வளோ வேலை இருந்தாலுமே வேலையை கண்டு பயக்க மாட்டீங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனசில் புதுசாக ஒரு தெம்பு உருவாகும். உங்களுக்கே தெரியாமல் இப்போவே நீங்கள் ரொம்ப பிஸியாக தான் இருப்பீங்க. கண்டிப்பாக அதையே நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். மிதுன ராசி வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குன்னா, மற்ற எல்லா வியாபாரிகளையும் கேட்டிங்கன்னா ஆடி மாதம் டல்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பணமழையில் நனைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க.
விற்காத பழைய சரக்குகள் எல்லாமே விற்கும். வெளியூரில் போய் வியாபாரம் பண்ணிட்டு ஒரு மிகுந்த லாபத்தோடு வர்றது. அதே போல் மிதுனராசி வியாபாரிகளுக்கு வெளி மாநிலம் வெளிநாடு போயிட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு இறைவனர்களால் கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்குங்க. இந்த ஆடி மாத கிரக நிலைகள் மிதுனராசியை புதுசாக ஒரு புது மனிதனாக உருவாக்கும். ஒவ்வொரு நாளுமே தினம் தினம் இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும், அதோட சம்பளமும் அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஆஃபீஸில் மரியாதைன்னு சொல்லி உங்களுக்கு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் பிஸியாக இருக்கிறனால குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு நிலை ஏற்படும். குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்கும். சின்ன சின்ன மன வருத்தங்கள் பெற்றோர்களுடன் ஏற்பட்டாலுமே ஓரிரு நாளில் வந்து அது சரியாகும். குடும்பத்தில் ஆதரவு வந்து அதிகமாகுங்க. ஆடி மாதத்தில் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை பொருளாதாரம் பற்றிய ஒரு பெரிய அளவில் நாம் பேச வேண்டியதில்லை இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி வரைக்கும் இந்த 3 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குன்னே சொல்லலாம். பணம் இல்லைங்காத அளவுக்கு ஒரு நிலை உருவாகும். பிஸ்னஸ்ஸு வருமானம் நல்லா இருக்கும், வரவேண்டிய பணங்கள் வரும். கண்டிப்பாக நிதிநிலை அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஆடி மாதத்தில் இவ்வளவு செல்வாக்காக வச்சுருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்களுமே பெரிய நன்றிகள் சொல்ல வேண்டிய நேரம் இது. மாணவர்களுக்கு அறிவு அபரிமிதமாக வேலை செய்யும். அறிவுக்கான தேடல் அதிகமாகும். எவ்வளோ படித்தாலுமே மண்டையில் ஏறலை அப்படிங்கிற நிலை மாறி ஞாபகத்திறன் அதிகமாகும். இந்த மாதத்தில் படிப்புக்கு நீங்கள் என்ன முயற்சி செய்கிறீங்களோ அதை வந்து எதிர்காலத்துலேயும் தொடர்ந்தால் வெற்றி பெரிய அளவில் கிடைக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா படித்து முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை விட சொந்தமாக தொழில் பண்ணணும், அதில் பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் மனசில் ஸ்ட்ராங்கான ஒரு பிளான் வச்சுருப்பாங்க பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும். அதையெல்லாம் தாண்டி படித்து முன்னேறணும், பெரிய அளவில் படிக்கணும் அப்படிங்கிறதுல இந்த மாதம் ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. இந்த மாதம் பெண்களுக்கு வீட்டிற்கு தேவையான பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய காலமாகவும், வீட்டுக்கு தேவையானதை, குழந்தைகளுக்கு தேவையானதை, கணவருக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்பத்துக்கு நம்மளால் எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், நம்மளும் எதுவும் குடும்பத்துக்காக ஒரு சப்போர்ட்டிவாக நிற்கலாம், எது வேணாலும் நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, மகிழ்ச்சி அதிகமாகி அந்த மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் உங்களை மேலும் பெரிய அளவில் உழைக்கிறதுக்கு இந்த மாதம் சப்போர்ட் பண்ணும். ஆஃபீஸில் நல்ல பேர் கிடைக்கும். வண்டி ஓட்டும்போது மட்டும் ஜாக்கிரதையாக ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டியை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும். அதிக வேலையினால் உண்டாகக்கூடிய சோர்வு, களைப்பு, கால்வலி இதெல்லாமே போன மாதம் வரைக்கும் இருந்த பழைய ஆரோக்கிய குறைபாட்டுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மருத்துவம் அல்லது ஒரு நல்ல மெடிசன், ஒரு நல்ல டாக்டர் மூலமாக வந்த நோய்கள் வந்து கட்டுக்குள் வரும் அல்லது காணாமல் போகும். ஜீரண கோளாறு இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், கனவு தொல்லைகள் உருவாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுனால மன அமைதியின்மை, மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பேச்சுவார்த்தையில் நிதானம் இருங்க, செயலில் நிதானமாக இருங்க, யாருக்கிட்ட பேசும்போதுமே கவனமாக பேசுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு ஆடி மாதத்தில் நீங்கள் இன்னுமே பெட்டரான ஒரு மாதமாக மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக மாறுங்க. பரிகாரம்னு பார்த்தா தர்ம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. உங்களால் என்ன முடியுதோ அந்த அளவுக்கு வந்து ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஏழ்மை முதுமையில் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தரப்பான மக்களுக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை பாரபட்சம் இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணிட்டு வரும்போது சனி பகவான் பெரிய அளவில் வந்து உங்களை தொந்தரவு இனிமேல் செய்ய மாட்டார். அதே போல் பெரிய அளவில் நிறைய நன்மைகளை வந்து இந்த பாக்கிய சனி மற்றும் தர்ம சனி காலத்தில் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்குவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவிகள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இது ஆடி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் திருமணம் சார்ந்தோ அல்லது புதிதாக வேலையை ஆரம்பிக்கிறதோ அல்லது இந்த மாதத்திற்கான பலன் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு பொது பலன் தான். ஸோ தப்பில்லை, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த பதிவு மிதுன ராசிக்கு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.